ஓம் சாந்தி. நான் ஆத்மா, சிவபாபாவின் நேரடி குழந்தை. சிவபாபாவின் அன்பே எனக்கு பாதுகாப்பும் நெருக்கமும் தந்ததால் நான் எந்த ஆதாரத்தையும் வெளியில் தேடுவதில்லை. சிவபாபாவின் ஞானம் என் புத்தியில் விளக்காக எரிகிறது. நான் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதில் குழப்பமின்றி தெளிவுடன் செயல்படுகிறேன். தூய்மையே ஆத்மாவின் இயல்பு என்பதை நான் ஏற்றுக்கொண்ட போது என் மனம், புத்தி, சம்ஸ்காரங்கள் அனைத்தும் சுமையின்றி இலகுவாக மாறுகின்றன. இதுவே அசரீரி நிலைக்கான முதல் படியாகிறது. நான் விடுபட்ட ஆத்மாவாக மாறுகிறேன். சிவபாபா வழங்கிய வரதானத்தின் மையம் நான் எப்பொழுது விரும்புகிறேனோ அப்பொழுது, எவ்வளவு நேரம் விரும்புகிறேனோ அவ்வளவு நேரம், எங்கு நிலைக்க விரும்புகிறேனோ அங்கே என் புத்தியை நிலைக்கச் செய்யும் முழு அதிகாரம் எனக்கே இருக்க வேண்டும் என்பதே. நான் என் புத்தியை முழுமையாக கட்டுப்படுத்தக்கூடிய மாஸ்டர் கலைஞன் என்பதை உணர்கிறேன். என் புத்தி என் கட்டுப்பாட்டில் இருக்கும்போது சூழ்நிலை என் புத்தியை அசைக்க முடியாது. நான் நினைவில் இருக்க விரும்பினால் உடனே நினைவில் இருக்கிறேன். அசரீரி நிலைக்கு செல்ல விரும்பினால் ஒரு நொடியில் அசரீரி ஆகிறேன். உடல் உணர்விலிருந்து விடுபட விரும்பினால் எந்த போராட்டமும் இன்றி விடுபடுகிறேன்.
இதுவே எல்லா கலைகளிலும் மிகப்பெரிய கலை என்று நான் அனுபவத்தில் உணர்கிறேன். இந்த ஒரே கலையின் மூலம் நான் பதினாறு கலைகளிலும் சம்பன்னமான ஆத்மாவாக மாறுகிறேன். நான் எவரடி ஆத்மா என்பதால் யுத்தத்தில் சமயம் செலவழிப்பதில்லை, சூழ்நிலையுடன் போராடுவதில்லை, மாயையுடன் விவாதிப்பதில்லை. நான் உடனடி முடிவெடுக்கும் ஆத்மா. நான் உடனடி மாற்றம் செய்யும் ஆத்மா. நான் உடனடி அசிரரி நிலை எடுக்கும் ஆத்மா. என் புத்தி பயிற்சியில் இருப்பதால் நான் நினைவில் சோர்வடைவதில்லை. நான் ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் தயாராக இருக்கிறேன். ஒவ்வொரு சேவைக்கும் தயாராக இருக்கிறேன். புத்தியின் இந்த தயார் நிலையே வரதானத்தின் உண்மையான வெளிப்பாடு. நான் புத்தியின் எஜமானன். இந்த உணர்வு எனக்குள் உறுதியானதால் சோம்பல் இயல்பாகவே அழிகிறது. அலட்சியம் இடம்பெறாது. தள்ளி போடும் பழக்கம் கரைந்து விடுகிறது. நான் இப்போது செய்ய வேண்டியதை இப்போது செய்வேன். இதுவே சங்கம யுகத்தின் சிரேஷ்ட ஆத்மாவின் அடையாளம். நான் ஒளியின் உடலில் செயல்படுகிறேன். சாட்சியாக இருக்கிறேன். சேவையாக இருக்கிறேன். மௌனமாக இருக்கிறேன். அனைத்தையும் ஒன்றாக இணைப்பது சிவபாபாவின் பிறருக்கும் ஆனந்தம் கொடுக்கிறேன்.
அமைதியில் நிலை பெறுவதால் உலகம் அமைதியை அனுபவிக்கிறது. நான் வரதானத்தின் வடிவம், வெளிப்பாடு, சாட்சியம், சிவபாபாவின் குழந்தை. ஓம் சாந்தி.